மோடிஜி அவர்களே, மோகன் பகவத் ஆர் எஸ் எஸ் பதிவு செய்யப்பட்ட தனியார் அமைப்பின் சுயபிரகடன தலைவர் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் நீங்கள் வரி பணத்தை வசூலித்து இவர்களுக்கு அரசு பாதுகாப்பு கொடுப்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எங்களால் ஜீர்ணிக்க முடியாது. இவள் இவர் அமைச்சரா, எம்பியா, எம்எல்ஏவா, என்ன பொறுப்பில் இருக்கிறார்? இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியா? அதுவும் இல்லை. இவருக்கு பின்னாடி முப்பது கார் போக வேண்டியது என்ன அவசியம்? இது வீண் செலவு தானே. பத்தாத குறைச்சலுக்கு தீயணைப்பு தீயணைப்பு வாகனமும் இது வீண் செலவு. கேள்வி கேட்க இந்த தேசத்தில் யாரும் இல்லை என்று பதவி எதிலும் இல்லாதவர்களை நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பது மிகவும் அப்பட்டமான இது அரசியல் தான் என்று சொல்ல.